2024-2025 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அடுத்த 5 ஆண்டுகளில் 2 கோடி வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் தாக்கல் செய்தார். இந்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளதால் இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த பிறகு பேசிய நிதியமைச்சர் கடந்த 10 ஆண்டு கால பாஜக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டார். பணவீக்கம் கட்டுக்குள் வைக்கப்பட்டுள்ளதாகவும் மக்களின் வருவாய் 50% வரை அதிகரித்திருப்பதாகவும் கூறினார். அடுத்த 5 ஆண்டுகளில் வரலாறு காணாத வளர்ச்சியை இந்தியா அடையும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். தற்போதுள்ள மருத்துவ கட்டமைப்பை பயன்படுத்தி கூடுதலாக மருத்துவ கல்லூரிகள் அமைக்கப்படும் என்றும் இது தொடர்பாக ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க குழு அமைக்கப்படும் என்றும் கூறினார். அங்கன்வாடி மற்றும் ஆஷா பணியாளர்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும். கர்ப்பப்பை புற்றுநோயை தடுக்க தடுப்பூசி திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். ஊட்டச்சத்து குறைபாடுகளை சரி செய்ய புதிய செயலி அறிமுகம் செய்யப்படும் என்றும் நிதியமைச்சர் அறிவித்தார். விவசாயிகளின் வருமானத்தை பெருக்குவதற்கான முயற்சிகள் முடுக்கிவிடப்படும் என்றும் பால் உற்பத்தியை அதிகரிக்க புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
PM Awas Yojana Gramin. Despite the challenges due to COVID, implementation of PM Awas Yojana Gramin continued and we are close to achieving the target of 3 crore houses. 2 crore more houses will be taken up in the next 5 years to meet the requirement arising from increase in the number of families.
மத்திய அரசின் திட்டங்களால் 2 கோடி பெண்கள் லட்சாதிபதிகளாக மாறிவிட்டதாகவும் இந்த எண்ணிக்கையை 3 கோடியாக உயர்த்த உள்ளதாகவும் நிதியமைச்சர் தெரிவித்தார். தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்க திட்டங்களை ஊக்குவிக்க 1 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். தொழில் தொடங்க வட்டியில்லா கடன் வழங்குவதற்காக 1 லட்சம் கோடி ரூபாயில் புதிய நிதியம் அமைக்கப்படும் என்றும் கூறினார். மாநிலங்களுக்கு 50 ஆண்டுகள் வட்டியில்லா கடனாக 75,000 கோடி ரூபாய் தரப்பட்டுள்ளதாக பெருமிதத்துடன் கூறினார். 2023-24 ஆண்டில் திருத்தப்பட்ட மதிப்பீட்டின்படி அரசின் செலவினங்கள் 44,90,000 கோடி ரூபாயாக உள்ளதாகவும் நிதி பற்றாக்குறை 5.8% இருப்பதாகவும் அதனை 5.1 குறையும் என மதிப்பிடப்பட்டிருப்பதாகவும் நிதியமைச்சர் தெரிவித்தார்.
தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசிய அவர், நேரடி மற்றும் மறைமுக வரி விதிப்பு முறைகளில் தற்போது நடைமுறையில் உள்ள வரி விகிதங்களே தொடரும் என்றும் கூறினார்.
Over the last 10 years, the direct tax collections have more than trebled and the return filers swelled 2.4 times. I would like to assure the taxpayers that their contributions have been used wisely for the development of the country and welfare of its people. I appreciate the taxpayers for their continued support. The government has reduced and rationalized tax rates. Under the new tax scheme, there is now no tax liability for taxpayers with income up to 7 lakh rupees, up from 2.2 lakh rupees in the financial year 2013-14. Honorable Speaker, sir, in the last 5 years, our focus has been to improve taxpayer services. The age-old jurisdiction-based assessment system was transformed with the introduction of faceless assessment and appeal, thereby imparting greater efficiency, transparency, and accountability. As for tax proposals, in keeping with the convention, I do not propose to make any changes relating to taxation and propose to retain the same tax rates for direct and indirect taxes, including import duties.
Vande Bharat ரயில்களின் தரத்திற்கு இணையாக 40,000 சாதாரண ரயில் பெட்டிகள் மேம்படுத்தப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இடைக்கால பட்ஜெட் தாக்கலின் போது பேசிய அவர், பொருளாதார மேம்பாடு சார்ந்து 3 புதிய ரயில் பெருவழித்தடங்கள் அறிமுகப்படும் செய்யப்படும் என்றார். அதன்படி கனிமங்கள் மற்றும் சிமெண்ட் உள்ளிட்டவற்றை கொண்டு செல்லும் வகையில் புதிய பிரத்யேக ரயில் வழித்தடம் அமைக்கப்படும் என்றார். அதேபோன்று துறைமுகங்களை இணைப்பதற்கும் அதிகம் பேர் பயணிக்கும் வழித்தடங்களை இணைப்பதற்கும் புதிய ரயில் வழித்தடம் கொண்டு வரப்படும் என்றும் கூறினார்.
40,000 normal rail bogies will be converted to Vande Bharat standards to enhance safety, convenience, and comfort of passengers.
நகரமயமாக்கலுக்கு metro மற்றும் நமோ பாரத் ரயில் சேவை ஊக்க சக்தியாக உள்ளது என்று கூறிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அவற்றை விரிவாக்கம் செய்யும் பணி தொடரும் என்றார். இதனிடையே கடந்த 10 ஆண்டுகளில் விமான போக்குவரத்தில் தனி கவனம் செலுத்தியதன் மூலம் விமான நிலையங்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகி உள்ளது என்றார். உதான் திட்டத்தால் 3ஆம் கட்ட நகரங்களுக்கும் விமான சேவை கிடைத்திருப்பதாக கூறியவர், 517 புதிய வழித்தடங்களால் 1,30,00,000 பேர் பயனடைந்ததாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறினார்.
வீட்டின் மேற்கூரையில் சூரிய மின்தகடுகள் அமைக்கும் திட்டத்தின் கீழ் இணையும் 1 கோடி குடும்பங்கள் மாதந்தோறும் 300 யூனிட் வரையிலான நுகர்வுக்கு கட்டணம் செலுத்த தேவையில்லை என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய நிதியமைச்சர் மத்திய அரசின் சூரிய மின்னாற்றல் திட்டம் குறித்து விளக்கமளித்தார். அப்போது பிரதமரின் அடுத்த கனவு திட்டமான வீட்டின் மேற்கூரை மீது சூரிய தகடுகள் திட்டத்தில் இணைவதன் மூலம் 300 யூனிட் மின்சாரம் இலவசம் என்பதால் 1 கோடி குடும்பங்களுக்கு ஆண்டுதோறும் 15,000 முதல் 18,000 ரூபாய் மிச்சப்படுத்தப்படும் என்றார்.
To 15 to 18,000 rupees annually for households from free solar electricity and selling the surplus to the distribution companies.
வீட்டின் மேற்கூரை மீது அமைக்கப்படும் சூரிய மின்தகடுகளில் கூடுதலாக கிடைக்கும் ஆற்றலை அரசிடம் விற்கலாம் என்றும் மின்சார வாகனங்களுக்கு பயன்படுத்தலாம் என்றும் அமைச்சர் கூறினார். இந்த திட்டத்தின் மூலம் தொழில் முனைவோர் மற்றும் ஏராளமான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் நிதியமைச்சர் தெரிவித்தார். இடைக்கால மத்திய பட்ஜெட்டில் உள்கட்டமைப்பில் அதிக முதலீடு செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருப்பது நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும் என இந்திய தொழில் கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். பட்ஜெட் குறித்து கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த போது பேசிய அமைப்பின் நிர்வாகிகள், ரயில்வே தண்டவாள அறிவிப்பு கோவை தொழில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும் என்று கூறினர்.
இந்த டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ உலகத்தில் நம்ம உலக மித்த கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணால் நாம் நம்பர் 1ஆக இருக்கிறோம். நம்பர் ஆஃப் பேமெண்ட்ஸும் சரி, இப்போ வால்யூமும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இது வந்து ஒரு க்ரோத் இனிஷியேட்டிவ். இது நாங்கள் ரொம்ப ரொம்ப வரவேற்கிறோம். இதனால் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் எக்கானமிஸ்க்கும் மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இந்தியா வந்து ஏற்கனவே நாம் ஐடி ரெவல்யூஷனில் நாம் ஒன் ஆஃப் the world லீடர்ஸாக இருக்கிறோம். இப்போது டிஜிட்டல் ரெவல்யூஷன்லேயும் நாம் அது கான்சென்ட்ரேட் பண்ணுறதாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒதுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் மிக மிக இன்றியமையாத ஒரு விஷயமா நாங்கள் பார்க்குறோம்.
ஒரு ஸ்கீம் வந்து ரயில்வே காரிடார். ஸோ 3 ரயில்வே காரிடார் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து மாண்புமிகு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரயில்வே காரிடார் வந்து energy, minerals and cement corridor. இன்னொரு காரிடார் ரயில்வே காரிடார் வந்து உங்களுக்கு வந்து போர்ட் காரிடார். மூணாவது காரிடார் வந்து ஹை டிராஃபிக் காரிடார். இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரியில் வந்து லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட்டு, லாஜிஸ்டிக்ஸ் டைம், ஒரு பொருளை வந்து நம்ம வந்து ஒரு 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 எண்ட் ஆஃப் the country வந்து ரெண்டு கொண்டு வரதுக்கு வந்து நமக்கு டைமும் காஸ்ட்டும் ஜாஸ்தியாகுது. இந்த ரயில்வே காரிடார் ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு இனிஷியேட்டிவ். இது வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
திருநெல்வேலி சந்திப்பு.